வைகாசி நிலவரைக்க, வைகை காற்றடிக்க, நித்திரை என மறக்க நித்தமும் நினைந்திருந்தேன் எனது போட்டியை எண்ணி. வட்டிலே சோறு இருக்கும், வாசலிலே வெளியிருக்கும், கட்டிலே நான் இருந்தேன், கனவிலே கலந்திருந்தேன். எஸ்பிஐ பள்ளியில் நடக்கும் பேச்சு போட்டியை எண்ணி என் கனவு உனக்கு எதற்கு ஐயம் என்று என்னை பெற்றோரும் தேற்றிவிட்டார். காமராஜராக நீ ஆனால் என்ன செய்வாய் என கருத்தாக பேசி எப்போதும் போல் வென்றிடுவாய் என வாழ்த்தியதால் மகிழ்ந்தேன். அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் காமராஜராக ஆனால் நல்லுள்ளம் போற்றும் நம் தங்க தமிழ்நாட்டுக்கு என்னென்ன செய்வேன் என எடுத்துரைக்க வந்துள்ளேன் இங்கே. கர்ம வீரராம், கருப்பு காந்தியாம், கல்விக்கண் துறந்தவனாம், விருதைவன் பெற்றெடுத்த விவேக செம்மலாம், அந்த தன்னிகரில்லா தலைவரான காமராஜராக நான் ஆனால் முதலில் அனைத்து பள்ளிகளிலுமே சிபிஎஸ்இ சிலபஸ் எனப்படும் மத்திய இடைநிலை கல்வி வாரியத்தின் பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன். தனியார் பள்ளியில் மட்டுமில்லாது அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள் என அனைத்து பள்ளிகளிலுமே இடைநிலை கல்வி வாரியத்தின் பாடத்திட்டத்தை நடைமுறைப்படுத்துவேன். இதனால் நம் மாநிலத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுமே பல உயர்கல்வி போட்டித் தேர்வுகளை வெற்றிகரமாக எதிர்கொள்வர். இதேபோல் தனியார் பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களுக்கும் ஊதியத்தை கணிசமாக அரசு சார்பிலே உயர்த்தப்படும். அரசு பள்ளிகளில் பயிலும் மாணவர்களுக்கு அடையாள அட்டை, இலவச பேருந்து பயணம் உறுதி செய்யப்பட்டு ஒன்றாம் வகுப்பில் இருந்தே அவர்கள் வங்கி கணக்கில் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வரவு வைக்க வழிவகை செய்வேன். அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் தனியார் பள்ளி மாணவர்களுக்கும் ஆறாம் வகுப்பில் இருந்தே இலவச மடிக்கணினி வழங்கும் திட்டத்தை அமல்படுத்துவேன். இன்றைய மாணவர்கள் நாளைய தலைவர்களாவார். எனவே அவர்கள் நோயின்றி கல்வி பயில ஏதுவாக காலையில் அனைவருக்கும் பால் வழங்கும் திட்டத்தை அமல்படுத்துவேன். இன்றைய மாணவர்கள் பல மேற்கத்திய உணவுகள் மற்றும் துரித உணவுகளுக்கு அடிமையாகி அதனால் நோயுறும் அவலத்தில் தள்ளப்படுகின்றனர். எனவே அனைத்து பள்ளிகளிலுமே நமது பாரம்பரியான தின்பண்டங்கள், சிறுதானியம் கொண்டு செய்யப்பட்ட தின்பண்டங்களை அளிக்கும் அரசு சார்பு விற்பனை கூடங்களை திறக்குமாறு ஏற்பாடு செய்வேன். மாணவர்களின் ஆரோக்கியம் மேம்படும் வகையில் மாநிலத்தில் உள்ள அனைத்து குழந்தைகளுமே மாதம் ஒரு முறை கட்டாயமாக இலவச மருத்துவ முகாம் அரசாணை பிறப்பிப்பேன். மாணவர்களின் கண் பார்வை, செவித்திறன், பல் ஆகியவை அவர்களுக்கு பரிசோதிக்கப்பட்டு தக்க மருத்துவ ஆலோசனைகள் வழங்கும் திட்டத்தை அமல்படுத்துவேன். அனைத்து அரசு பள்ளி மாணவர்களுக்கும் ஒன்றாம் வகுப்பிலிருந்தே ஆங்கில வழி கல்வியை அமல்படுத்துவேன். செப்பு மொழி பதினெட்டு நன்னில் உடையார் சிந்தனை ஒன்றுடையார் என்பது பாரத தாயின் மாண்பு. எனவே அனைத்து மொழியும் கற்று ஆளப்போகிறான் தமிழன் அகிலமெங்கின சிறப்பு பெற்று தமிழ்நாட்டை மாற்றங்களால் பீடு நடைபோடச் செய்வேன். அதுவே என் எண்ணம், அது உறுதியாக திண்ணம். நான் காமராஜராக இருந்தால். அனைவருக்கும் என் உளமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். வணக்கம்.